நீர்நிலைகளிலிருந்து வண்டல் மண் மற்றும் கிராவல் மண் எடுப்பதற்கு விவசாயிகளுக்கு அரசு அனுமதித்திருந்த நிலையில் கோவையில் விவசாயிகளின் பேரில் சில ஏஜெண்டுகள் முறைகேடாக மண் எடுத்து விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோவை தொண்டாமுத்தூர் அருகே உள்ள தேவராயபுரம் பகுதியில் இருக்கும் பரமேஸ்வரன் பாளைய குட்டையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு கிணறுகளுக்கு கிராவல் மண் எடுக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்தது. இந்த திட்டத்தை அமைச்சர் எஸ் பி வேலுமணி தொடங்கி வைத்தார். ஆனால் கடந்த ஒரு வாரமாகவே இந்த குட்டையில் உள்ள கிராவல் மண்ணை விவசாயிகள் என்ற போர்வையில் சில மண் வியாபாரிகளும் ஏஜெண்டுகளும் திருட்டுத்தனமாக எடுத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அவர்கள் செங்கல் சூளைகள், சாலை அமைத்தல் மற்றும் கட்டுமான பணிகளுக்கு விற்பனை செய்வதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. ஏஜெண்டுகள் குட்டையிலிருந்து மண் எடுத்து சென்று விற்பனை செய்யும் காட்சிகள் படம் பிடிக்கப்பட்டுள்ளது.
ஒரு கிழக்கு வண்டி போச்சுங்களா?
எங்கள் வீட்டுக்கு தானே போச்சு.
நீங்க உங்க வீட்டுக்கு ஓட்டினாலும் சரிங்கண்ணா.
இங்கே வீட்டுக்குன்னா இங்கே உள்ளூருக்குள்ளே தான் வரணும்.
காலையில நீங்க பேசுனதுக்கு அப்புறம் நீங்க தொண்டாமுத்தூர் கிழக்கு வண்டி ஓட்டிட்டு போனீங்களா?
நம்ம நம்ம நம்மளுக்குள்ள தேவை, நம்மளுக்குள்ள தான் வரணும். ஆ.
கொளத்துப்பாளையம்.
குளத்துப்பாளையம் போனீங்களா?
மேலும் மண் எடுக்க அரசு அனுமதித்த நேரமான காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரையிலான நேரத்தை விட இந்த குட்டையிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் ஐம்பது லாரிகளுக்கு மேலாக மண் அள்ளப்படுவது தெரிய வந்துள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
லோடு மண்ணு கூட சைடுக்கு போகலன்னு சொன்னாங்க. காலை
குட்டையிலிருந்து மண் எடுக்க ஏஜெண்டுகள் தங்களுக்கு இடையூறாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் தங்களை மிரட்டுவதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர்.
இல்லைன்னு சத்தியம் பண்ணானுங்கல்ல, ஒரே பூரா விவசாயத்தை ஓடுதுனானுங்கல்ல, சத்தியம் பண்ணானுங்கல்ல, வந்து இப்போ அவனுக்கு மன்னிப்பு கேட்கட்டும்.